தெரிவித்துக் கொள்கிறேன். சின்னதுரை.
அன்பு நண்பர்களே, எதற்காக இந்திய தேசம் முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் ஓட்டுநர்கள் சார்ந்து நடந்து கொண்டிருக்கிறது என்றால், மத்திய அரசாங்கத்தால் 20/12/2023 தேதி அன்று பாராளுமன்றத்தில் மாண்புமிகு மதிப்புக்குரிய அமித்ஷாஜி அவர்கள் ஒரு சட்ட திருத்தத்தை பற்றி கூறியிருந்தார். 21ஆம் தேதி அன்னைக்கு ராஜ்யசபாவில் அதற்குண்டான அனுமதிகள் பெறப்பட்டு 25/12/2023 தேதி அன்று
ஒருவேளை நான் கூப்பிடுங்களா ஒரு 10 நிமிஷம்?
நம்முடைய ஜனாதிபதி அவர்களுடைய ஒப்புதலை பெற்று அந்த சட்டம் நடைமுறைக்கு வருவதாக இருந்தது. இதை அறிந்த ஓட்டுநர் சங்கங்கள் உடனடியாக அதற்குண்டான களத்தில் இறங்கி தற்காலிகமாக அந்த சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம் என்கின்ற ஒரு வாக்குறுதியை கொடுக்கும் வண்ணம் செயல்படுத்தியிருக்கின்றோம். இது எப்போது வேண்டுமென்றாலும் இந்த Hit & Run சட்ட திருத்தம் வருவதற்கு தயார் நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றது. இது நம்மை காவு வாங்குவதற்காக கத்தியை தயாராக தீட்டி கழுத்துக்கு மேலே ஓங்கி நிற்பது போலவே ஒரு ஒரு ஓட்டுநரும் உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். இதன் காரணமாக தான் இந்த சட்ட திருத்தத்தை நாம் முழுமையாக ரத்து செய்ய கோரி அகில இந்திய அளவில் தொடர் போராட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்திற்கு முதலில் வித்திட்டவர்கள் வட மாநில ஓட்டுநர் போராளிகள். அவர்களை ஓட்டுநர்கள் என்று கூறுவது தவறு. ஓட்டுநர் போராளிகள் உடனடியாக ஆங்காங்கே வாகனங்களை நிறுத்தி எந்த ஒரு பொருளும் யாருக்கும் செல்லாத வண்ணம் ஒரு துண்டிப்பை ஏற்படுத்தினார்கள். ஏற்படுத்திய உடனே மத்திய அரசு ஒரு முக்கியமான ஒரு கலந்தாய்வை 2/1/2024 தேதி அன்று டெல்லியில் ஒரு கலந்தாய்வு நடத்தினார்கள். அதில் அகில இந்திய மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரசுடைய முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு என்ன பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டது என்பது நமக்கு முழுமையாக தெரியாது. ஓட்டுநர் சங்கங்கள் ஆங்காங்கே கடுமையாக உயிரை கொடுத்து போராடி கொண்டிருக்கின்ற வேளையில் 2ஆம் தேதி அன்று திடீரென்று இந்த அறிவிப்புகள் வரப்பட்டது. இதை எதனால் ஓட்டுநர் சங்கங்கள் ஏற்க மறுத்தது என்றால், 3/1/2024 தேதி அன்று டெல்லி ஜந்தர் மந்தரில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஓட்டுநர் சங்கங்கள் ஏற்பாடு செய்திருந்தன. அதன் பிரகாரம் நடக்கவும் செய்தது. அந்த போராட்டத்தை சீர்குலைக்கும் வண்ணம் மத்திய அரசும் AMTCயும் சேர்ந்து ஏதேனும் உள்வேலைகள் செய்து விட்டார்கள் என்ற சந்தேகத்தின் காரணமாக நாம் அந்த அறிவிப்பை ஏற்க மறுத்துவிட்டோம். இப்பொழுதும் நமக்காக எவ்வளவோ விஷயங்களுக்காக AMTC இருந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். வாழ்த்துக்கள். இருந்த போதிலும் இந்த Hit and Run சட்டம் சார்ந்து இன்னும் 2 நாட்கள் நீங்கள் இதில் ஓட்டுநர் சங்கங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முடிவை கூறுகிறோம் என்று சொல்லியிருந்தால் 2 நாட்களில் முழுமையாக இந்த Hit and Run சட்ட திருத்தத்தை முழுமையாக ரத்து செய்வதற்கு உண்டான வழிவகைகளை ஓட்டுநர்களாகிய நாம் செய்திருப்போம். அப்படி என்னதான் அந்த சட்ட திருத்தம் சொல்கிறது? வாகன விபத்தை ஏற்படுத்தி அந்த விபத்தை மறைக்கும் வண்ணம் ஓட்டுநர்கள் அந்த இடத்திலிருந்து தலைமறைவாகிவிட்டால் அவர்களுக்கு 10 ஆண்டு காலம் சிறை தண்டனை அல்லது 7 வருடம் 7 லட்சம் வரை அபராதம் விதிக்கக்கூடிய ஒரு சட்ட திருத்தத்தை தான் கொண்டு வந்திருந்தது. எந்த ஒரு ஓட்டுநரும் ஒரு விபத்தை மறைப்பதற்காக எந்த ஒரு முயற்சியும் எடுப்பதில்லை. சரி, அதுக்கு ஏதாவது காலக்கெடுகள் கொடுத்திருக்காங்களா? 24 மணி நேரம், 48 மணி நேரம் என்று கொடுத்திருக்கிறார்களா என்று கேட்டால் அப்படி எதுவும் கொடுத்ததுக்கு உண்டான அறிவிப்பாணைகள் இருந்தது போல எதுவும் தெரியப்படவில்லை. அப்போ ஒரு விபத்து நடக்கின்ற பொழுது அந்த இடத்தில் ஓட்டுநர்கள் தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் தங்களுடைய குடும்பத்தை பாதுகாக்க வேண்டிய அந்த இடத்திலிருந்து தலைமறைவாக வேண்டிய ஒரு கட்டாய சூழல் இருக்கின்றது. அப்போ அது போல வரக்கூடிய ஓட்டுநர்களுக்கும் இந்த பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கின்றது. நாளை ஒரு விபத்து யாரோ ஒருவர் ஏற்படுத்தி விட்டார் அல்லது விபத்து என்று சந்தேகிக்கக்கூடிய ஏதேனும் ஒரு சம்பவம் நடந்து கொண்டிருந்தால் அந்த சாலையில் சென்ற வாகனங்களில் ஒரு சிறிய கோடு ஏதாவது வாகனம் இடித்ததுக்கு உண்டான ஏதாவது பழைய ஒரு கோடுகள் இருந்தால் கூட சந்தேகத்தின் அடிப்படையில் அவர்கள் மீது வழக்குகள் தொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கின்றது. இப்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை போல எல்லா மாநிலத்திலும் இருந்து விட்டால் பரவாயில்ல. அதே போல நம்ம நாமக்கல் காவல்துறை கூட இப்ப வந்து ஒரு இதுல நல்ல ஒரு விருது வழங்கினார்கள். தமிழகத்தில் மிக சரியாக சூப்பராக செயல்படுத்தக்கூடிய ஒரு காவல்துறை என்று நாமக்கல் மாவட்டத்திற்கு அந்த பேரும் வாங்கி கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம். அதுபோல அனைத்து காவல்துறையும் இருந்துவிட்டால் நாம் பயப்பட போவதில்லை. ஏதோ ஒரு சில இடத்தில் லஞ்சத்துக்கு ஆசைப்பட்டு யாராவது ஒருவர் இந்த 2 வரிகளை சேர்த்து விட்டால் போதுமானது. அதற்கு பின்பு நாம் அதிலிருந்து போராடி வெற்றி கொள்வது முடியாத காரியம். இதற்காக தான் இதை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்று கோரி தமிழகம் மட்டும் இல்லாமல் பல மாநிலங்களில் இந்த போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதை சார்ந்த போராட்டம் நம் சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர் தொழிற்சங்கம் சார்ந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து எடுத்துக்கொண்டே இருப்போம். இதுல எவ்வளவு நபர்கள் கைதானாலும் சரி, என்ன மாதிரியான வழக்குகள் பதியப்பட்டாலும் சரி, இதனால் எப்பேற்பட்ட சூழலை சந்திப்பதாக இருந்தாலும் நம்முடைய சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர் தொழிற்சங்கம் தயார் நிலையில் உள்ளது. அதே போல இந்த போராட்டங்கள் கலந்து கொண்டிருக்கும் ஓட்டுநர் சங்கங்களுக்கு இந்த போராட்டத்தின் காரணமாக ஏதேனும் ஒரு பிரச்சனை என்றால் தமிழகம் முழுவதும் அல்லாமல் இந்தியா முழுவதும் நம்முடைய தோழமை சங்கங்களை ஒருங்கிணைத்து மிகப்பெரிய ஒரு சாலை மறியல் செய்து அந்த சங்கத்துக்கு வேண்டிய பாதுகாப்பை கொடுப்பதற்கு உண்டான வழிவகைகளை நாம் செய்வோம். இன்றைய தினம் இது அனைத்தும் செய்து கொடுக்கக்கூடிய இடத்திற்கு கொண்டு வந்திருக்கக்கூடியது நம்ம சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர் தொழிற்சங்கத்தை இந்த அளவுக்கு இந்திய அளவில் கொண்டு செல்லக்கூடிய அனைத்து மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள்.